நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பழத்தை கையில் வச்சுட்டு உட்காந்துருங்க.
ம் ம்
நான் தேர்ட் பர்சன் மாதிரி ஃபோன் பேசிட்டே வந்து உங்க பக்கத்தில் உட்காந்துட்டு இதை ஒன்று ஒன்றா சாப்பிடுவேன்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸ்கியூஸ் மீ, எதுக்கு இதெல்லாம் சாப்பிட்றீங்க, யார் நீங்கள், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு என்கிட்ட சண்டை போடணும். ஆ
தர்பூசணி தீந்து போச்சு.
தீர்ந்து போச்சா? என்ன உள்ள ஒன்னே ஒன்று தான் கிடக்குது. என்ன இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிற? பிராங்க் பண்ணுறதுக்கு வாங்கி கொடுத்தா நீ மாதிரி தின்ட்டு உட்காந்துருக்கிற. இந்த மாதிரி
என்ன ஏன் திட்டுறீங்க? நான் ஒரு ஃபுடி.
பூட்டி நான் சோத்து மூட்டையா?
ஆமா
என்ன நோமா காசு வாங்கியிருக்குல்ல?
ஆமா.
அப்போ நீ பக்கத்தில் உட்காந்து நான் கேட்குறதுக்கு எல்லாம் பதில் சொல்லு. ஈ நிமிஷம் தான் உட்காந்துருக்கணும். எங்கள் ஈ காட்டு. ஆ உட்காரு, பேசுமா.
இது பாக்குற ஆடியன்ஸ்க்கு வந்து கேள்வி கேட்க மாட்டாங்களா?
கேள்வி கேட்பாங்க தான். தெரியாத ஒரு பையன் வந்து உட்காந்தா ஒரு பொண்ணுன்னா எந்த இடத்த தான் போகணும். ஆனால் உனக்கு பேமெண்ட் கொடுக்கல உட்காந்து உட்கார வச்சிருக்கேன்.
நான் அழகா இருக்குன்னு சொல்றேன், இப்ப என் தங்கச்சி அழகா இருக்குன்னு சொல்றேன், நாளைக்கு எங்க அம்மா கூட அழகா இருக்குன்னு சொல்லுவ.
அழகாக இருந்தால் அவங்களுக்கு கூட்டி வீடியோ எடுப்பேன்.
டேய் எப்பா டேய், நீ ஆச்சு உன் ஸ்கிரிப்ட் ஆச்சு, நீ ஆச்சுக்கோ, எனக்கு விடு, ஆளை விடு.
ஹாய் ரீனா, நீங்கள் ஆர்ஜி ஃப்ரெண்டு தானே?
ம். ஆமா.
நான் உங்களை வச்சு தான் ப்ராங்க் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பழத்தை கையில் வச்சுட்டு உட்காந்துருங்க.
ம் ம்
நான் தேர்ட் பர்சன் மாதிரி ஃபோன் பேசிட்டே வந்து உங்க பக்கத்தில் உட்காந்துட்டு இதை ஒன்று ஒன்றா சாப்பிடுவேன்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸ்கியூஸ் மீ, எதுக்கு இதெல்லாம் சாப்பிட்றீங்க, யார் நீங்கள், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு என்கிட்ட சண்டை போடணும். ஓகேவா?
ஓகே. ம் ம்.
அதாவது நான் உங்களை வச்சு ப்ராங்க் பண்ணுறேன்.
அப்போ இது பிராங்கா?
ஆ இது ப்ராங்க் தான், நம்மளுக்கு இல்லை, இது பார்க்குற ஆடியன்ஸுக்கு ப்ராங்க்கு.
ஓ
ஓ இப்படி தான் பண்ணால் ரீச் ஆக முடியும். ஓகேவா?
சரி ஓகே.
சரி, இப்போ நான் போயிட்டு வருவேன்.
ம்
வரும்போது நீங்கள் கையில் வச்சு நீங்கள் சாப்பிடக்கூடாது, நான் தான் சாப்பிடுவேன். ஓகேவா?
ம் ம்.
போயிட்டு வரேன். ஹலோ மச்சான், இங்கே நீ ரொம்ப ஒரு அழகாக ஒரு பொண்ணை பார்த்துருக்கியா?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, தர்பூசணி தீந்து போச்சு.
கேள்விப்பட்டிருக்கல? ஆ தீர்ந்து போச்சா? என்ன உள்ள ஒன்னே ஒன்று தான் கிடக்குது. ஒரு கப்பு தானே வாங்கி கொடுத்துட்டு போனவன்ட்ட, எங்கே அதெல்லாம்?
அப்போ நீ வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமா? எனக்கு பசிக்கும்ல.
உன் ஃப்ரெண்டு தானே இது?
ஆமாண்டா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடா.
கூலி மிச்சமான பேசிக்கிட்டு வேலையை சேர்த்த முத்தியா என் முத்திய என்ன இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிற? பிராங்க் பண்ணுறதுக்கு வாங்கி கொடுத்தா நீ மாதிரி தின்ட்டு உட்காந்துருக்கிற. இந்த மாதிரி
என்ன ஏன் திட்டுறீங்க? நான் ஒரு ஃபுடி.
பூட்டி நான் சோத்து மூட்டையா?
ஆமா.
என்ன நோமா?
தர்பூசணினா எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? நீங்க கையில கொடுத்துட்டு எப்படி சாப்பிடாம இருக்க முடியும்? போ போ, போய் வேற வாங்கிட்டு வாங்க.
ஏன் அதையும் தின்றதுக்கா? இரு வாங்கினு வரேன். ஏம்மா இதையாவது ஒழுங்கா பண்ணு காட்டு. எங்க உள்ள ஒன்று இருந்ததே காணா.
ஏன்யா நான் 10 15 இருக்க போமே நான் சாப்பிட்டேன், ஒண்ணு இருக்க போமே இப்போ வந்து கேக்குற?
சரி புடி, இதை புடி.
ஐயோ எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது.
அப்பாடா, வீடியோ ஒழுங்கா வரும். புடி, கையில் வச்சுன்னு உட்காந்துரு. இதை நான் சாப்பிட்றதுக்கு, நீ சாப்பிட்றதுக்கு இல்லை. என்ன பிடிக்காத சொல்லிட்டு இதுவும் தின்ற போறேன்.
போயா
இந்த வாரம் போயிட்டு வருவேன்னா.
போ.
மச்சான், நீ இந்த அழகுன்னு கேள்விப்பட்டிருக்கல, அது பக்கத்தில் உட்காந்து பார்த்துருக்கியா? என் பக்கத்தில் உட்காந்துரு மச்சான்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன இன்னொருத்தர் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஆ இல்லை, என்னால் பேச முடியாது, நான் ஊமை. ஸோ ஒரு ஊமைக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா அந்த மாதிரி?
ஓமன்னு சொல்றீங்க, நல்லா பேசுறீங்க.
ஐயோ, நான் பிராங்குக்காக சொல்கிறேன், குறுக்கு குறுக்கு கேள்வி கேட்காத, ஓகேவா?
ஓ சரி சரி. ஆ
நீ நிலா நைட்டில் தானே பார்த்துருக்க வானத்தை, இப்போ என் பக்கத்தில் உட்காந்துருக்கடா. ஆமாம்.
ஹலோ, என்னைய சொல்றீங்க?
ஆ உங்களுக்கு நான் சோறு தெரிஞ்சுக்கலாம் மாநிலத்தை விட்டுட்டாரு பத்தியா?
ஏன் துப்புனீங்க? என்னைய சொன்னீங்க? சே, நான் கிளம்புறேங்க.
ஏ கோபப்பட கோபப்பட உட்காரு. சும்மா டைலாக் பிராங்க் தானே பண்ணுறோம், நீ கோச்சிக்காத, ஒன்றும் திட்டல. இந்த மாதிரி பப்ளிக்கை பிராங்க் பண்ணிருக்கோம் நம்ம. என்ன எதை சொன்னாலுமே சிரிச்சின்னு கம்முன்னு உட்காந்து ஈ நில்ச்சுன்னு ஏன் விட்டு போகக்கூடாது, ஓகேவா?
ஓ சரி. ம் ம் ம்
எங்க உங்கள் ட்ரெஸ்ஸு வேற லெவலில். இந்த மெடிசன் நான் பார்த்ததே கிடையாது தெரியுமா?
சரி, யாருனே தெரியாத நீ என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு இருக்க.
ஆ ஆமாம்
இதே வேற பொண்ணா இருந்தா எழுந்து போயிருக்கோம்.
ஆமாம்,
இது பாக்குற ஆடியன்ஸ்க்கு வந்து கேள்வி கேட்க மாட்டாங்களா?
கேள்வி கேட்பாங்க தான். தெரியாத ஒரு பையன் வந்து உட்காந்தா ஒரு பொண்ணுன்னா எந்த இடத்த தான் போகணும். ஆனால் உனக்கு பேமெண்ட் கொடுக்கல உட்காந்து உட்கார வச்சிருக்கேன், காசு வாங்கியிருக்குல்ல.
ஆமா.
அப்போ நீ பக்கத்தில் உட்காந்து நான் கேட்குற எல்லாம் பதில் சொல்லி ஈ நில்ச்சுன்னு தான் உட்காந்துருக்கணும். எங்கள் ஈ காட்டு. ஆ உட்காரு பேசுமா. எங்க இந்த நிலா பார்த்துருக்கல நைட்டில், அதில் நிலாவோட அழகை வந்து அந்த மேகெல்லாம் மறைச்சிட்டு இருக்க மாதிரி உங்கள் கண்ணோட அழகை அந்த இமையை மறைச்சிட்டு இருக்குதுங்க. அவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமா?
டேய் நிறுத்துடா, சும்மா சும்மா அழகா இருக்கு, நிலாமா இருக்கு, வடமா இருக்குது. என்னடா உனக்கு பொண்ணுங்களை பார்த்தா எப்படிடா தெரியுது? அழகா இருக்க சொன்னா எல்லா பொண்ணுங்க விழுந்துருமா?
நான் உனக்கு காசு கூட்டு வச்சு ஸ்கிரிப்ட் வச்சு ப்ராங்க் பண்ணிட்டு இருக்கேம்மா. பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் காசு கொடுத்தா உனக்கு கூட்டு வரேன்ட்டுன்னு. இருந்தாலும் அதுக்கு தானே வியூஸ் போகுது. இப்போ அதை வச்சா நான் குழப்ப ஓட்ட முடியும், நான் சோறு தின்ன முடியும் நான், புரியுதா? ஏதாவது சொன்னால் ஈ தலையாட்டின உட்காராமா, ஏமா அந்த மாதிரி குறுக்கு குறுக்க பேசிட்டு இருக்கிற? ஆ ஏங்க சந்தன கட்டை சந்தன கட்டை சொல்லுவாங்களே, அது இதுதானா? இல்லை கேரளாவில் இருக்க மொத்த மரமும் சந்தன மரம் காணா போகணும்னு சொல்கிறாங்களே, அது ஏங்கன்னு இப்போ தான் கண்டுபிடிச்சேன். எல்லாமே உங்கள் நெத்தியில இருக்குதுங்க. ஏங்க நீங்களே இவ்வளோ அழகாக இருக்கீங்களே, உங்கள் அக்கா தங்கச்சி அவங்களாம் இருக்காங்களா வீட்டில்?
டேய் போதும்டா, நான் அழகா இருக்குன்னு சொல்றேன், இப்ப என் தங்கச்சி அழகா இருக்குன்னு சொல்ற, நாளைக்கு எங்க அம்மா கூட அழகா இருக்குன்னு சொல்லுவ.
அழகாக இருந்தால் அவங்களுக்கு கூட்டி வீடியோ எடுப்பேன்.
டேய் எப்பா டேய், நீ ஆச்சு உன் ஸ்கிரிப்ட் ஆச்சு, நீ ஆச்சுக்கோ, எனக்கு விடு, ஆளை விடு.
ஸ்கிரிப்ட் வச்சு தானே பண்ணோம், இதே அந்த மாதிரி ஓடுது. என்ன ஆர்த்தி, ஆளை ஒழுங்கா சொல்லி கூட்டின்னு வர மாட்டியா?
டேய் டேய் கோச்சிக்காதடா, நாளைக்கு நான் வேற ஆளை கூட்டின்னு வரேன்.
நாளைக்கு வேற ஆளா இருந்தா கூட்டின்னு வா. வேஸ்டா போச்சு.
பாஸ், கேஷா ஜிபேவா?
நீ இன்னும் போலையா? எதுக்கு?
பேமெண்ட்.
ஓ, நீங்க ஆக்ட் பண்ணதுக்கா?
ம்.
சொன்ன மாதிரி வந்து பேசலாம், புடிச்ச பேசிட்டு உனக்கு பேமெண்ட்.